அனைவருக்கும் வணக்கம். PGTRB-2025 இதற்கான கவர்மெண்ட் கீ விட்டுருந்தாங்க. இதில் உங்களுக்கு கண்டிப்பாக மாறுதல் ஏற்பட்டு தாங்க இருக்கும். ஏன்னா ப்ரைவேட் கேக்கும் கவர்மெண்ட் கேக்கும் நிறையா சேஞ்சஸ் வரும். ஏன்னா கிட்டத்தட்ட எல்லாமே அவங்க சொல்கிறதுலேருந்து ஒரு 6லேருந்து 7 கொஷினுக்கு மேலே தப்பாக தான் இருக்க செய்யுங்க. கண்டிப்பாக இது கவர்மெண்ட் கீ விட்டுருந்தாங்க. இதுலேயும் நிறையா அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருந்தாங்க. அதுவும் 26ஆம் தேதியோட முடிஞ்சிருச்சுங்க. இதுலேயுமே எஜுகேஷன் மெத்தடாலஜி இதில் ஒரு சில மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் அது ஃபைனல் கீ வரும்போது தெரியுங்க. சரி, இதில் நம்மளுக்கு நிறைய நண்பர்கள் சொல்கிறது, நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தேன், நான் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த மதிப்பெண்கள் வரவில்லைன்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க. அது உங்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, எல்லாத்துக்குமே அதே நிலைமை தான். எதனாலன்னு சொல்லிவிட்டு இப்போ நான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணிங்களா, எப்படி எழுதுனீங்க அப்படி சொல்லிவிட்டு. இந்த வீடியோவில் முழுக்கமாக நான் வந்து பார்த்திங்கன்னா எப்படி நான் கட் ஆஃப் ஃபிக்ஸ் பண்ணேன், அதே மாதிரி எப்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் இதில் சொல்லிடுறேன். இது 12/10/2025 அன்னைக்கு நடந்த PGTRB Tamil எக்ஸாமோட கொஷின் பேப்பருங்க. இது பி சீரியஸ். இதை பொறுத்த வரைக்கும் நான் எக்ஸாம் ஃபஸ்ட் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷ் பண்ணது 11:30க்குங்க. 11:30க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா 31லேருந்து 150 வரைக்கும் வந்துட்டேன். ஏன்னா நான் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நான் தமிழ் எலிஜிபிலிட்டி ஓரளவுக்கு பார்க்க மாட்டேங்க. ஏன்னா நான் அதிகபட்சம் கொடுக்குற டைமே அதுக்கு 15 நிமிஷம் தான் கொடுப்பேன் தமிழ் எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும். அந்த மீதி 15 நிமிஷம் நான் மிச்சம் பண்ணி நம்ம மேஜரில் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு நான் வச்சுட்டேன். இதில் பொறுத்த வரைக்கும் நான் ஓப்பனாக எப்படி சொல்கிறதுனா, உங்களுக்கு எந்தெந்த கொஷின்லாம், அதாவது நம்மளுக்கு கன்ஃபார்மாக தெரியும் பார்த்தீங்களா. ஏன்னா நம்மளுக்கு எக்ஸாம் நடந்தது OMR பேசுகிறீங்க. சிபிடியாக இருந்தால் நம்ம ஒரு டைம் கிளிக் பண்ணிட்டா போதுமானது, சேட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அடுத்து செகண்ட் ரவுண்டோ ஃபைனலாக சப்மிட் கொடுக்கறதுக்கு முன்னாடியோ ஒரு டைம் பார்த்துட்டு நம்ம மாற்றிக்கலாம். ஆனால் நம்மளுக்கு OMRல அது மாதிரி மாற்ற முடியாதுங்க. அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம இப்போயே கன்ஃபார்மாக தெரியும் பார்த்தீங்களா, கொஷின் நம்பர் 31லேருந்து 180 வரைக்குமே நம்ம மேஜருக்காக தான் இருக்கும். அதில் நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம கன்ஃபார்மாக தெரியுது, அதாவது அது மாற்றுறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிவிட்டு அந்த கொஷின்லாம் ஃபஸ்ட்டு நீங்கள் டிக் பண்ணிவிட்டுங்க. நானும் அதே மாதிரி தான் பண்ணிருந்தேன். இந்த கொஷின் இருக்கிறது எல்லாமே எனக்கு தெரியாது தாங்க. நான் உண்மையை சொல்லணும்னா அந்த 103 மேஜரில் வந்து பார்த்திங்கன்னா 110 கொஷினில் எனக்கு வந்து ஒரு 30 கொஷின் 80 கொஷின் வரைக்கும் தான் எனக்கு ஆன்சர் தெரிஞ்சது. மீதி 30க்கு வந்து பார்த்திங்கன்னா அது கொஷின் கஷ்டமாக இருந்துச்சுங்க. கஷ்டமாக இருந்துச்சுன்னா அது அதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல, அந்த ஆங்கில நான் பார்க்க கிடையாது. அதே மாதிரி ஒரு 4-5 கொஷின் அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர், அதாவது ஒரு 2 இதை ஃபில்ட்ரு பண்ணிட்டு மீதி ஒரு 2-3 இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ண முடியல. அதே கேட்டகரி தான். அதிகபட்சம் ஒரு 85 கொஷின் தாங்க அந்த கொஷினில் கண்ணை பார்த்தது. மீதி ஒரு 25 கண்டிப்பாக நான் பார்க்க கிடையாது. இதுதான் உண்மை நிலவரம். இது ஒரு ஒருத்தருக்கு மாறுபடுங்க. ஏன்னா ஒரு சில பேர் ரொம்ப ஆழமாக படிப்பாங்க, ஒரு சில பேர் மேலோட்டமாக படிப்பாங்க. நான் ஒரு ஆவரேஜுங்கிறதுனால இந்த லெவலில் தான் நான் எக்ஸாம் வந்து பார்த்து பண்ணேன். இந்த நம்பர் எல்லாமே கொஷின் நம்பர் 31லேருந்து 137 வரைக்கும் எனக்கு இவ்வளோ இடர்பாடுகள் இருந்துச்சு. அதாவது கன்ஃபார்மாக எனக்கு கொஷின் கண்டிப்பாக கொஷின் ஒரு சில கொஷின் தெரிஞ்சாலுமே ஆன்சர் எனக்கு சுத்தமாக தெரியல. அது இங்கே கவுண்ட் பண்ணி வச்சுருக்கிறவங்களுக்கு இதுதான் ஓகே. இதில் பொறுத்த வரைக்கும் தமிழில் கன்ஃபார்மாக, அதாவது ஃபஸ்ட் ரவுண்டில் எந்த, அதாவது இது தப்பே வராதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு டைம் செக் பண்ணி போகிற கொஷின் வந்து பார்த்திங்கன்னா 42 இருந்துச்சுங்க. இந்த இதுதான் என்னோடய இது. அதே மாதிரி அந்த கன்ஃபியூஸ் ஆகுது பார்த்திங்களா, ஒரு 6 கொஷின் இதில் இருக்குங்க. ஆனால் அடுத்ததாக அந்த என்ன கொஷின்னே தெரியாமல் இருக்குது பார்த்திங்களா, ஒரு 29 கொஷின் இருந்துச்சுங்க. இந்த இதுதான் எக்ஸாம் பேட்டர்ன் இருந்துச்சு. இது என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சில பேர் உங்களுக்கு தகுந்த மாதிரி மாறும், கண்டிப்பாக மாறும். அதேமாதிரி எஜுகேஷன் மெத்தடாலஜியில் பொறுத்த வரைக்கும் 14 கொஷின் தெரிஞ்சுது. ஒரு 6 கொஷின் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் திருப்பியும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் அங்கே போடணும். ஏன்னா அவசரப்பட்டு போட்டுனா நம்மளால் மாற்ற முடியாது. இந்த பேட்டர்ன் வச்சுருந்தேன். மீதி ஒரு 10 கொஷின் எனக்கு கண்டிப்பாக ஆன்சரே தெரியாமல் தாங்க இருந்துச்சு. எந்தெந்த கொஷின்லாம் கன்ஃபியூஸாக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பார்த்து வச்சுருந்தேங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஏன்னா நம்மளுக்கு ரஃப் ஷீட் 3 ஷீட் கொடுப்பாங்க. நாம் எப்பயுமே உள்ளார புள்ளி வைக்கிறதோ இல்லை டிக் பண்ணுறதோ பண்ண மாட்டேங்க. இந்த குறிப்பிட்ட கொஷினுக்கு மட்டும் நான் பார்த்து வச்சுருக்கேன். அதுக்கு மேலே எனக்கு டைம் ஆகிறதுனால நான் கொஷின் பேப்பர் கொடுத்துட்டு வந்துட்டேன். இது எல்லாமே நம்மளுக்கு அந்த டவுட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, டவுட்டாக இல்லை, வெரிஃபை பண்ணிட்டு தாங்க போகணும். நம்ம அவசரத்துக்கு எடுப்போம், அந்த முடிவு சரியாக தப்பான்னு சொல்லிட்டு உடனே போட்டுறக்கூடாது. இந்த மெத்தட் எழுதி வச்சு டிக் அடித்து வச்சுருங்க, இது வருமா வராதான்னு சொல்லிவிட்டு நம்ம இதை பார்த்து வச்சுக்கணும். இந்த பேஸில் தான் நம்மளுக்கு நான் எப்பயுமே இந்த பேட்டர்ன் தாங்க நான் யூஸ் பண்ணுவேன். இது மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம தவறுகளோட எண்ணிக்கை குறையும். அதே மாதிரி ஒரு கொஷின் எடுத்துட்டோம்னா ஆன்சர் வரும்னு சொல்லி பார்க்குறத விட இது வராது, இது வராது, இது வராதுன்னு சொல்லிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணி கடைசியாக எது இருக்குதோ அதை போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா மிகச்சரியாக இருக்குங்க. இது மாதிரி ஏன் நம்மளுக்கு இது மாதிரி போடணுன்னா அப்படின்னா தான் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா முழுக்க நம்ம குறித்து வச்சுட்டோ அந்த புள்ளி வச்சுட்டோ வர்றதுக்கோ நம்மளுக்கு டைம் வேஸ்ட்டுங்க. நம்ம அந்த டைம் நம்ம இது நம்ம யோசிச்சு யோசிச்சு போட்டோமா இன்னுமே ஒரு 3-4 வினாக்களுக்கு வந்து நம்ம கூடுதலாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு வினாவோட உங்களுக்கு மதிப்பும் உங்களுக்கே தெரியுங்க. ஏன்னா நம்மளை போக போக இந்த டைமில் எல்லாருமே ஒரு 80லேருந்து 90 வரைக்கும் எக்கச்சக்கமான நண்பர்கள் எடுத்துருக்குறாங்க. 90க்கு மேலே அவங்களும் எடுத்துருக்குறாங்க, 100க்கு மேலே இருக்காங்க. ஒரு சில பேர் தாங்க இருக்காங்க, 95 மேலேயும் கொஞ்சம் இருக்காங்க. இருந்தாலும் நம்மளுக்கு அந்த 80லேருந்து 90 இதிலே தான் நிறைய நண்பர்கள். ஒரு 100 பேர்த்துட்டு கேட்டோம்னா ஒரு 70 பேர்லேருந்து 80 பேர் வரைக்கும் இந்த ரேஞ்சில் தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அந்தளவுக்கு தான் கொஷின் பேப்பர் இருந்துச்சுங்க. மற்றபடி வரைக்கும் ஒரு சில பேர் புதுசாக பார்ப்பாங்க. அவங்களுக்கு ஒரு சில கொஷின் தெரிஞ்சிருந்தாவே கொஷின் ஈஸியாக கேட்டதாக சொல்லுவாங்க. ஒரு சில பேர் ரொம்ப படிச்சிருந்தாலுமே 110 கொஷின் ஒரு 90 கொஷின் தெரிஞ்சாலுமே 20 கொஷின் தெரியலன்னு சொல்லிட்டு கொஷின் கஷ்டமாக இருந்தால் தான் சொல்லுவாங்க. அவங்கவுங்க மைண்ட் செட்டை பொறுத்து மாறுங்க. இதை பொறுத்த வரைக்கும் நான் எதுக்கு இதை சொல்ல வந்தேன்னா, நம்ம என்ன தான் படிச்சிருந்தாலுமே இப்போ பாருங்கள், இப்போ அதில் ஒரு 80 கொஷின் தெரிஞ்சுதுங்களா, இதில் ஒரு 20 கொஷின் தெரிஞ்சுங்களா, 100 கொஷின் தான் தெரிஞ்சுது. அதில் தப்பாக வேண்டியது தப்பு ஆயிருக்குங்க, இல்லைன்னா சொல்ல கிடையாது. 10லேருந்து 15 கொஷின் தப்பாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது 85க்கு வருது. திருப்பி நம்ம சரி பார்க்கும்போது அந்த தெரியாத 50 கொஷின் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போடும்போது நம்மளுக்கு ஒரு 10 கொஷின் வர மாதிரி இருந்தால் ஒரு 15 கொஷின் வரலாம். அது அதை பொறுத்து மாறுதுங்க. ஏன்னா ஒரு சில பேர் அதிர்ஷ்டத்தை பொறுத்து இருக்குங்க.
ஒரு சில பேருக்கு அந்த கன்ஃபியூஸில் போகிற பார்த்தீங்களா, ஏவா பிஆ இது மாதிரி ரெண்டு ஆப்ஷன் வச்சுட்டு போகிறோம் பார்த்தீங்களா, ஒரு சில பேருக்கு அது வந்து பார்த்திங்கன்னா போடுறது வரவே இல்லைங்க. என்னதுலையும் செக் பண்ணி பார்த்தேன், அந்த எது எதெல்லாம் கன்ஃபார்மாக போட்டேனோ அது மட்டும் தாங்க மார்க் வந்திருக்கு. தெரியாது அதுலேயும் தப்பாக தான் இருக்குது. அந்த கன்ஃபியூஸ் ஆகி போட்டோம் பார்த்தீங்களா, அதான் இதான்ட்டு அதுவும் எனக்கு ஃபேவராக வரலைங்க. இதில் ஒரு சில பேருக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி மாறும். ஏன்னா அது அதிர்ஷ்டத்தை பொறுத்த வரைக்கும் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டிருந்தாலும் உங்கள் அளவுக்கு கண்டிப்பாக நீங்கள் எக்ஸாம் ட்ரை பண்ணிக்கிறீங்க, இல்லைன்னு சொல்ல கிடையாதுங்க. இருந்தாலும் நம்மளுக்கு எப்போ கடைசியாக நம்மளுக்கு வெற்றி வரும்னா, இப்போ அந்த தெரியாததை போட்டதோ அல்லது அந்த இதா அதான்னு சொல்லிட்டு அந்த கன்ஃபியூஸில் போட்டோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்மளுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுலேயுமே ஒரு சில மாறுதலுக்கு உட்பட்டது தாங்க. ஏன்னா நம்மளுக்கு ஃபைனல் கீ எப்படி வருதோ அதை பொறுத்து இருக்கும். கண்டிப்பாக நவம்பர் எண்டுக்குள்ளார நம்ம ஃபைனல் கீ ப்ளஸ் ரிசல்ட்டை எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு இருங்க. இருந்தாலும் நானும் சொல்லிருப்பேன், ஒரு 95க்கு மேலே தான் கண்டிப்பாக சேவ் தான், 90க்கு மேலே தான் கண்டிப்பாக வெயிட் பண்ணிகிட்ருக்கலாம். ஏன்னா இன்னும் போஸ்டிங் இன்க்ரீஸ் பண்ணலாம், எது வேணாலும் நடக்கலாங்க. நம்ம எப்படி நம்ம எதிர்பார்த்தோமோ அதே மாதிரி ஒரு நம்பிக்கையோடு இருங்க. இருந்தாலும் அடுத்தடுத்த தேர்வுகளுக்கும் உங்களுக்கு அந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம்லாம் இருக்குது. கண்டிப்பாக இதோட பணி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக டைம் இருக்குது, நம்மளாலே முடியுங்க. நம்பிக்கையாக இருங்க. இருந்தாலும் கடைசியாக வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. பணியிடங்கள் அதிகரிக்கும் பட்சத்தில் கட் ஆஃப் இன்னுமே குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்பிக்கையோடு இருங்கள். நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.